அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குண்டான மீனராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகின்றது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, மாணவர்களுக்கு எவ்வாறு இந்த மாதம் அமைய பெறப்போகிறது, இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மீன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, மொத்தத்தில் இந்த மாசி மாதமானது மீன ராசிக்கு எப்படிப்பட்ட சாதகம் மற்றும் பாதகமான பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மீன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாதம் தமிழ் மாதங்களில் 11வது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்ப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால இதனை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தின் துவக்கத்துல சூரிய பகவான் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, மீன ராசி அன்பர்களே, இந்த மாசி மாதமானது வேலையை பொறுத்த வரைக்கும் கலவையாக இருக்குங்க. மாத தொடக்கத்துல நீங்க ஒரு பெரிய சவாலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய முடிவுகளை கவனமா சிந்தித்து எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா நீங்க பெரிய பிரச்சனையில சிக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பணிபுரிகிறவங்க அலுவலகத்தில் தங்களுடைய சக ஊழியர்களை அதிகம் நம்ப வேண்டாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இந்த நேரத்தில் சிலர் உங்களுடைய இமேஜை கெடுக்கவும் முயற்சி பண்ணுவாங்க. வணிகத்துடன் தொடர்புடையவங்க மற்றவர்களின் ஆலோசனையின் பேரில் முக்கிய வணிக முடிவுகளை எடுக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வேலை இல்லாமல் நீண்ட நாட்களாக வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் சில காலம் காத்திருக்க வேண்டியதாக இருக்குங்க. நீங்கள் சரியான திசையில முயற்சி செய்து நேர்மையாக இருக்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பல நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பண விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு சாதகமற்ற நிலை இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. பெரிய நிதி பரிவர்த்தனைகளை இந்த மாதத்துல தவிர்த்து கொள்ளுங்க. இது தவிர எதிர்காலத்துல உங்களுடைய நிதி சுமை பார்த்தீங்கன்னா சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். நேர்மையாக இருப்பதன் மூலமா இந்த காலகட்டத்தில் பல அனுகூல பலன்களை உங்களால் பெற முடியும். அதே சமயம் இந்த மாதத்துல உங்களுடைய மனைவியிடமிருந்து சில நல்ல செய்திகளையும் உங்களால் பெற முடியும்.
ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதற்காக சரியான நேரத்தில் சாப்பிட்றதும் அது மட்டும் இல்லாமல் போதுமான ஓய்வு எடுக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லலாம். அதே சமயம் மாதத்தினுடைய ஒரு பகுதியானது சற்று மோசமாக இருக்குங்க. பணி புரிபவர்களுக்கு பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்காக நீங்க போதுமான நேரத்தை செலவிட முடியாத சூழ்நிலை உருவாகலாம். மறுபுறம் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய தவறான நடத்தை உங்களை பிரச்சனைகளை அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த மாதத்தில் உங்களுடைய தன்னம்பிக்கை குறையவும் ஆரம்பிக்கலாம். உங்கள் வேலையில சரியா கவனம் செலுத்த முடியாமலும் போகலாம். இந்த நேரத்தில் பொறுமையும் புரிந்துணர்வும் பயன்படுத்தினீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிரமத்தை எளிதில் உங்களால் சமாளிக்க முடியும். வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க எந்த ஒரு சட்டவிரோத வேலைகளை செய்யறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க பெரும் நஷ்டத்தை சந்திக்கவும் நேரிடலாம். புதிய வேலைகளை தொடங்குவதற்கு முன்பாக நிலுவையில் இருக்கக்கூடிய பழைய வேலைகளை செய்து முடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுடைய உறவுகளை வலுவாக வைத்திருக்கணும் அப்படின்னா நீங்க அவர்களின் உணர்வுகளை மதிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மாத இறுதியில சில உடல்நல பிரச்சனைகளை நீங்க சந்திக்கவும் நேரிடலாம். அது மட்டும் இல்லாம மாதத்தின் தொடக்கம் சிலருக்கு சிறப்பாகவும் அமையப்பெறுகிறதுங்க. உங்களுடைய சில முக்கிய பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நீங்க நல்ல மனநிலையில் இருப்பீங்க. நீங்க உங்களுடைய முடிவுகளை எளிதாக எடுப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய முழு ஆதரவையும் பெற முடியும். வேலையை பற்றி தேவையில்லாம கவலைப்படுறதை தவிர்த்து கொள்ளுங்க. கடினமாக உழைத்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கவில்லை அப்படின்னு பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆளாக நேரிடலாம். அதே சமயம் உங்களுடைய கடின உழைப்பை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு வேலையையுமே அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். பண விஷயத்துல இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக இருக்குங்க. உங்களுடைய வருமானத்தை மனதில் வைத்து செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை எதுவுமே ஏற்படாது. கடன்ல இருந்து விரைவில் விடுபடணும் அப்படின்னா சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. நீங்க படிப்பை முடித்தவராக இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த மாதம் நீங்க விரும்பிய வேலையை பெற முடியும். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள்ல இருந்து விடுபட உங்கள் மீது அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பணி புரிபவர்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும் என்றாலும் கூட சில நேரங்களில் பார்க்கும் பொழுது, அதாவது மாதத்தினுடைய பகுதி பார்க்கும் பொழுது உங்களுடைய பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கிறது. அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில சில சாதகமான மாற்றங்கள் மாதத்தினுடைய மத்தியம பகுதியில் ஏற்படுங்க.
அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளினுடைய முழு ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் உங்களுடைய வேலைகளில் தடைகள் ஏற்பட்டிருந்தா இந்த மாசி மாதத்துல வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. மாதத்தினுடைய நடுப்பகுதியில் புதிய வருமானம் கிடைக்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துல பணிபுரிகிறவங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்க. அதே மாதிரி வியாபாரிகள் விரும்பிய லாபத்தை பெற முடியும். இந்த மாதத்துல உங்களுடைய பாதையில சில தடைகள் இருக்கலாம். குடும்ப வாழ்க்கையிலையும் சில குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். தந்தையின் உடல்நிலையில பலவீனமாய் இருப்பாங்க. அதே நேரத்துல காதல் வாழ்க்கையிலையும் சரி நீங்க பாதகமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. உங்களுடைய துணையுடன் தவறான புரிதல்கள் அதிகரிக்கலாம். தேவையற்ற கோபத்தை தவிர்த்து அனைவரிடமும் கண்ணியமாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு நன்றாக இருக்குங்க. சிக்கிய பணம் கூட உங்க கைக்கு வந்து சேரும். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முக்கியமானதாக அமையப்பெறுகிறது. இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய கடின உழைப்பு உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான கதவை திறக்குங்க. சில காரணங்களால் உங்களுடைய பதவி உயர்வு தடைபட்டால் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வேலை இல்லாம வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க அப்படின்னா விரும்பிய வேலையை பெற முடியும். நிதி ரீதியா பணவரவு கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக தாங்க இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியாம தேவையற்ற செலவுகளை செய்து நீங்க ஆடம்பரத்துல அதிக கவனத்தை செலுத்துவதன் மூலமா நிறைய பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் பணத்தை சேமிக்க பாருங்க. நிறைய பணத்தை சேமிக்க முடியாம பார்த்தீங்கன்னா நீங்க திண்டாடுவீங்க. அதாவது நிறைய பணத்தை நீங்க ஆடம்பர செலவுக்காக பயன்படுத்துவதன் மூலமா உங்களால சேமிப்புல கவனம் செலுத்த முடியாது. முடிஞ்ச வரைக்கும் மீனராசி அன்பர்களே ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் தேவையற்ற ஈகோ உங்களுடைய திருமண வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கெடுத்துவிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் நிதி ரீதியாக இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்காது. அதிக செலவுகளால் பட்ஜெட் பாழாகலாம். நிதி சிக்கல்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ப செலவு செய்ய முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடினமாக உழைத்தால் நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க விரும்பிய இடமாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்கள் வருமானம் உயரவும் வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி செய்யறீங்க அப்படின்னா இந்த நேரம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு பெரிய ஒப்பந்தம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்துல பொறுப்புகளினுடைய சுமை உங்கள் மீது அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கை டென்ஷனாக இருக்குங்க. இருந்தாலும் சீக்கிரமே நிலைமை சீராகிடும். மாத இறுதியில வீட்டில் சில சுப நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்குங்க.
உங்களுடைய ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகத்தாங்க இருக்கும். உங்கள் சில வேலைகள் திட்டமிட்டபடி முடிக்கப்படாமலும் போகலாம். அத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் அவசரம் மற்றும் பீதியை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பணிச்சுமை அதிகமாக இருக்கும். வேலையாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, திட்டமிட்டு செயல்பட முயற்சி செய்ய பாருங்க. பணி புரியிறவங்க அலுவலகத்தில் வேலைகளை தங்களால் முடிந்ததை செய்ய முயற்சிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா உங்கள் முன்னேற்றம் தடைபடலாம். தொழிலதிபர்கள் பண விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியங்க. பெரிய நிதி பரிவர்த்தனைகளை செய்யும் போது நீங்க புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதியில் நிறைய செலவுகளை சந்திப்பீங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த காலகட்டத்தில் இருக்கணும்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வெளிநாடு சென்று தொழில் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க பெறலாம். வியாபாரிகள் விரும்பிய லாபத்தை பெறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சில நேரங்களில் இரவு பகலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். உங்களுடைய வணிகத்தில் சில பெரிய மாற்றங்களை நீங்கள் காண்பீங்க. அலுவலக சூழல் சாதகமற்ற நிலையில இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடன் பார்த்தீங்கன்னா சில மனஸ்தாபங்கள் உருவாக வாய்ப்பிருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிக்கும் இடையில சில மனஸ்தாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்களை கண்டிப்பாக பெறுவாங்க. வாழ்க்கை துணையுடனான ஒருங்கிணைப்பு இந்த மாதத்தில் மோசமடையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உறவு விஷயத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல்நிலையில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வு உங்களுக்கு இருக்குங்க. அதனால் அனைத்துலேயுமே நீங்கள் கூடுமான வரைக்கும் கவனமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் முக்கண்ணுடைய நாயகியை வணங்க அனைத்து வித வளமும் உங்களுக்கு கூடுங்க. தினமும் நவக்கிரகங்களை வழிபடுவது பலவிதமான நன்மைகளை உண்டாக்கும். அதே மாதிரி கால பைரவரை வணங்கி வர சங்கடங்கள் யாவுமே நீங்க பெறும்.